Here we are, Batu caves. அது கீழே இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவில். மேலே வந்து ரொம்ப அழகாக இருக்குது டெம்பிள் கோபுரம் அலங்காரம்லாம். இவ்வளோ பீஜியன்ஸு, சிவன், பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி, அதோட சேர்த்து பிள்ளையார். மெயின் என்ட்ரன்ஸு இங்கே வந்து பிள்ளையாரும் முருகனும், இங்கே வந்து சிவன் பார்வதி. நம்ம இருக்கிறது வந்து ஒரு 3:15 மணிக்கு பாத்து கேவ்ஸு. இங்கே நிறைய பீஜியன்ஸ் அண்ட் மங்கீஸ் இருக்குது. சுற்றி கோயிலாக இருக்குது. எந்த சைடு திரும்பினாலும் குட்டி குட்டி கோபுரம்ஸ் நிறையா இருக்குது. So it's a good place to visit. இங்கே இருக்கார் நம்ம முருகன். அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டுண்டு கோச்சுண்டு கோமணத்தோட பழனி ஆண்டவராக தரிசிச்சார். இங்கே வந்து மலேசியாவில் பாத்துங்கிற கேவ்ஸில் இருக்கார். அதை சுற்றி இருக்கிற கோயில்கள், அதை சுற்றி இருக்கிற விசேஷங்கள் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். Stay connected. Radhe Krishna.
எவ்வளவு வேணும்?
So many pigeons around. Wow. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, சிந்தையில் வந்தாடு குகனே சிங்கார முருகா. சின்ன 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 ஆ சின்ன ஆ சின்ன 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 முருகா சிங்கார முருகா, சிந்தையில் வந்தாடு சிங்கார முருகா. Oh, full of Anjaneyars and Puras. போலாமா? மழை வரத்துக்குள்ள ஏறிடலாம். மழை வர மாதிரி இருக்கு. மழை வரத்துக்குள்ள ஏறிடலாம்.
அது पूरा गिरका है।
सेव करते समय बोल रहे हैं not enough space करके।
आपके फोन में स्पेस नहीं है।
38 GB space गिर गया है।
लेकिन नहीं है अभी।
Now it's sailing, no? If I close it. Thangaratham, Malaysian Murugan, Batu caves. Cave. இங்கே தான் முருகனோட கோவில் இருக்கு. இங்கே மேலே கோவில் ஒன்று இருக்கு, போக போகிறோம். Stay connected. Radhe Krishna. இது வந்து பாத்து கேவ்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய படிக்கட்டுகள். இங்கே மேலே ஒரு முருகன் கோயில் இருக்குது. இங்கே சைடில் வந்து முருகனை வந்து வேலா பிராணிச்சு நம்ம வந்து பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணுறோம். தங்கரதம் இருக்குது. Stay connected. Radhe Krishna. இது பாத்து கேவ்ஸ்க்கு மேலே இருக்கக்கூடிய வள்ளி தேவானையோட டெம்பிள். இப்போ இங்கே ஒர்க்ஸ் நடந்துட்டு இருக்கு, அதனால பூட்டி வச்சிருக்காங்க சன்னதியை. வாவ். சிவன் காதல பிரணவ மந்திரத்தை ஓதக்கூடியது. நாரதர், விஷ்ணு இருக்கார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுவாமிநாத சுவாமி இருக்கக்கூடிய சுவாமி மலையில இருக்கக்கூடிய சினாரியோ. கோவர்த்தன மலையை தன்னோட சுண்டி விரலால 7 வயசு குழந்தையான கிருஷ்ண பரமாத்மா தூக்கிருக்கார். இங்கே வந்து பாத்து கேவ்ஸ் இது ஃபுல்லாக. அவருடைய மருமானான முருகப்பெருமான், குன்றுக்கு மேலே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் இங்கே வந்து இந்த கோவிலில் பாத்தூக் அப்படிங்கிற கேவ்ஸில் இருக்கார். மலேசியா, கோலாலம்பூர், பாத்து கேவ்ஸ். சுந்தரி. வள்ளி தேவானை சமேத ஸ்ரீ முருகன் சுவாமியோட டெம்பிள். இது பாத்து கேவ்ஸ் மேல இருக்கக்கூடிய டெம்பிள். மயில் இருக்கு.
அரோஹரா. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, சிந்தையில் வந்தாடுகுவனே சிங்கார முருகா. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, சிந்தையில் வந்தாடுகுவனே சிங்கார முருகா. சின்ன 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 ஆஹா சின்ன ஓ சின்ன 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 முருகா முருகா சிங்கார முருகா, சிந்தையில் வந்தாடுகுவனே சிங்கார முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனிமலை அதை டெபிக்ட் பண்ணியிருக்கிற மாதிரி இருக்குது. இந்த பக்கம் ஈவினிங் 5:15 மணிக்கு பாத்து கேவ்ஸ் மாடியில் இருக்கும். இது அந்த கோவில், முருகன் கோவில். வேலாயுதர், பால வேலாயுதராக இருக்கார். மாடியில் இருக்கிற கோவிலோட முருகன் வந்து கல்யாண கோலத்தில் இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானை சமேத முத்துக்குமர சுவாமி இருக்கார்.
இந்த இலவச சேனலை ஒருமுறை சப்ஸ்கிரைப் செய்து குழு சேர்ந்து எல்லா வீடியோவையும் முழுவதும் பார்த்து பயன்பெற்று பகிர வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.